வணக்கம். 28.2.2025 அன்று மேச்சேரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மேச்சேரி பேரூராட்சி தலைவி திருமதி சுமதி சீனிவாச பெருமாள் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் மேச்சேரி வட்டார கல்வி அலுவலர் திரு தா. ராஜேஷ் கண்ணன் ஐயா அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் அனைத்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியானது காலை வழிபாட்டு கூட்டத்தில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சி சிறப்பிக்கும் வண்ணம் மேச்சேரி தொடக்கப்பள்ளி மாணவர்கள் நடனமாடி அனைவரையும் வரவேற்றனர். அறிவியல் கண்காட்சி, ஆய்வு கட்டுரை, வினாடி வினா என மாணவர்களின் திறமைக்கேற்ப போட்டிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. மாணவர்களுக்கு தனித்தனி அறைகள் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு அறையிலும் மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிக்காட்டும் வண்ணம் அறிவியல் செயல்பாடுகளை செய்து காட்டி பார்வைக்கு வைத்தனர். இன்றைய மாணவர்கள் நாளைய விஞ்ஞானிகள் என்பதை அறிவியல் கண்காட்சியில் மாணவர்கள் நிரூபித்தனர். தங்களின் குழந்தைகளின் திறமைகளை ஆசிரியர்கள் மற்றும் பிற மாணவர்கள் பார்வையிட்டனர். ஆசிரியர்கள் மற்றும் பிற மாணவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு தங்களின் படைப்பாற்றலை பற்றி ஒவ்வொரு மாணவரும் விளக்கி கூறினார். ஆய்வு கட்டுரையை மாணவர்கள் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலம் ஆசிரியர்களுக்கு எடுத்துரைத்தனர். வினாடி வினாவில் ஆசிரியர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் பதிலளித்தனர்.
உலக மக்கள் தொகை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
ஜூலை 11.
சரியான பதில்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் மேச்சேரி வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கினார்.
அறிவியல் கண்காட்சியில் முதலிடமாக இயற்கை பூச்சிப்பொறி என்ற தலைப்பில் PUMS Valadasampatti, இரண்டாம் இடமாக ரைன் சென்சார் என்ற தலைப்பில் PUMS Mallappanur, மூன்றாம் இடமாக லேண்ட் சேவிங் கம்பைன் ஃபார்ம் என்ற தலைப்பில் PUMS Amaram, அடுத்ததாக 3D திரையரங்கம் என்ற தலைப்பில் PUMS Virudhasampatti பள்ளிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. ஆய்வு கட்டுரையில் முதலிடம் நீர் மேலாண்மை என்ற தலைப்பில் PUMS Parakallur, இரண்டாம் இடம் மாணவ சமுதாயமும் நெகிழி பயன்பாடும் என்ற தலைப்பில் PUMS Kacharayanur, மூன்றாம் இடம் pH level red cabbage indicator என்ற தலைப்பில் PUMS Keeraikaranur பள்ளிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. வினாடி வினாவில் முதலிடம் PUMS Kacharayanur, இரண்டாம் இடம் PUMS Virudhasampatti, மூன்றாம் இடம் PUMS Valadasampatti பள்ளிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் கலந்து கொண்ட அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. PUMS Vanniyanur, PUMS Thongalanur, PUMS Thipparathampatti, PUMS Thethigiripatti, PUMS Erumaipatti, PUMS Karumbusaliyur, PUMS Nariyanur, PUMS Pallakkadu, PUMS Amarathanur, PUMS Pallipatti பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அறிவியல் கண்காட்சியில் பங்கேற்ற அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர் அவர்களுக்கும் வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களால் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது பிற்பகல் 2 மணி அளவில் நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவுற்றது. நன்றி.